வீட்டுக்கு தேவையான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டிப் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அயன் பாக்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு நம்ம அந்த வயரெல்லாம் வந்து நம்ம மடித்து வைப்போம் இல்லையா? ஸோ அது வைக்கும்போது அது நிற்கவே நிற்காது. ஸோ விழுந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் தேவையில்லாமல் அந்த கேட்ச் கிளிப் வந்து நிறையா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற அந்த கிளிப்பை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவோம் இல்லையா? ஸோ நம்ம யூஸும் பண்ண மாட்டோம். ஸோ அதை வந்து இந்த மாதிரி நம்ம வயர்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம நல்லா வந்து வயரை மடிச்சிட்டு ஸோ இப்படி வந்து நம்ம கிளிப் வந்து போட்டு விட்டுக்கலாம். ஸோ இப்படி போடும்போது அந்த வயர் வந்து கீழே விழாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இல்லை எனக்கிட்ட சின்ன கிளிப் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்லி வந்து அந்த வயர் மட்டுமே போட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வீட்டில் வந்து கண்ணாடி டப்பா வந்து வேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம ட்ராவல் அந்த மாதிரி நம்ம பண்ணும்போதோ இல்லை வந்து நம்மளுக்கு எங்கேயா வெளியில் எடுத்துகிட்டு போகணும், சார்ஜர் வயரு ஹெட்செட் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து அந்த கண்ணாடி டப்பா இருக்கு இல்லையா? ஸோ அந்த பாக்ஸை வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வயர் வந்து நம்ம நல்லா மடித்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம நார்மல் ரப்பர் பேண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஹெட்செட்டு இதையும் வந்து இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்படி வைக்கும்போது நம்மளுக்கு எடுத்துகிட்டு போக ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி கண்ணாடி பாக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சின்ன சின்ன இந்த makeup items, rubber band, hair pin, safety pin இதெல்லாம் வந்து ஒரே இதாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த டிப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெர்ஃப்யூம் இருக்கு இல்லையா? ஸோ பாடி ஸ்ப்ரே இதெல்லாம் வந்து நம்ம எமர்ஜென்சியாக எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி நெயில் பாலிஷ் ரிமூவர் வந்து நம்மக்கிட்ட இல்லை வந்து தீந்துருச்சு அப்படின்னும் போது நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பஞ்சு எடுத்துகிட்டு அந்த பாடி ஸ்ப்ரே வந்து அதில் பஞ்சில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதை இந்த மாதிரி நெயில் பாலிஷில் நம்ம பண்ணணும் அப்படின்னா அந்த நெயில் பாலிஷ் வந்து ரிமூவ் ஆயிரும். ஸோ இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போ நம்ம இதை வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் தோணுச்சு அப்படின்னா இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி எல்லா ஃபிங்கர்லேயுமே வந்து நல்லா தொடச்சிட்டு ஸோ இந்த ஒரு சின்ன டப்பாவில் வந்து இந்த பஞ்சு எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அப்படி வைக்கிற அந்த பஞ்சை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம கிளாத் வைக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த கபோர்டு இல்லை பீரோல் அந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்பவே வாசமாக இருக்கும். அதே மாதிரி இதை வந்து தேவையில்லாமல் நம்ம போடுற மாதிரி இருக்காது, நல்லா மணமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே வந்து அந்த ட்ரேயில் வச்சுருங்க. ஸோ அடுத்த டிப் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம ஊதுபத்தி இதெல்லாம் வந்து பொருத்தும் போது நம்ம அப்படியே பொருத்திடுவோம் இல்லையா? ஸோ அது உடனே டக்குன்னு எரிஞ்சு முடிச்சிடும். ஸோ அதுக்கு நீங்கள் இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம அதை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் அதை பற்ற வச்சிங்க அப்படின்னா அது ரொம்ப நேரத்துக்கு நல்லாவே எரியும். கண்டிப்பாக இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.